தூக்கிட்டு பத்து நாளா ஏன் போட்ட ஓட்டில் போட்டோட்ட போய் நிற்கிறேன் சமாளிக்க முடியல பாத்தியா எப்படி நான் யாரும் தெரியுதா யாரும் தெரியுதா என்னை அவனை பாரு என்னை அவன் தொப்பின்னு தாடி அது ரெண்டு இல்லாம நான் நிற்கிறேன் என்ன அவன் கொஞ்சம் தவப்பு நான் கொஞ்சம் கருப்பு ரெண்டு பேருக்கு ஒரே ரத்தம் தான் என்ன ரத்தம் சன்மானமிக்க தமிழ் ரத்தம் ஒரே ரத்தம் என் தாயும் அவதாயும் ஒரு தாய் தான் யாரு தமிழ் தாய் எங்களுக்கு குருதியில் ஓடுதுரா மானம் வீரம் அறம் எல்லாம் குருதியில் ஓடுது என்னை சமாளிக்க முடியல என்னோட பேசுறேன் நான் பேசுறது பெரியார பெரியார் பேசுனத பேசுகிறேன் நீ என்ன செய்யணும் வீரமாக அங்கே உட்காந்து பெரியார் அப்படிலாம் பேசல சீமான் மொயித்தூரர் அதானே பேசணும் பிரபாகரனோட ஒரு நின்னது போயிட்டே பஞ்சாயத்து இங்க ஏதா பாய்த்துக்காரப்பையில நான் ஓ வீட்டுல கல்லறிஞ்சா நீ என் வீட்டுல தாண்டா எரியணும் நீ என்ன பக்கத்து வீட்டுக்கார மேல எரியறா அவற்ற ஏண்டா போச்சுரா நானாவது வெறுந்தோட இருக்கேன் அத இடுப்புல பிரச்சினோட இருக்கிறாங்கள ஏய் சும்மா ஏ இங்க பாரு ஏய் நாங்க ராணுவ பேரடு நீ குச்சி வெண்டி தள்ளாடிக்கு வந்துக்கிட்டு திராவிடம் தலைச்சு விடுகிற போது தமிழ் தேசியம் பேர் எடிச்சு விடுகிறது நீ நீ சேட்டதை தம்பி கேட்பது அவர் ஏங்க கொண்டு அப்படின்னு அவன் நான் முன்னாடி நிற்பான் திராவிடத்தின் குறியீடு திருட்டு திராவிடத்தின் குறியீடு பெரியார் என்றால் தமிழ் பேரினத்தின் பெருந்தலைவன் தமிழ் பேரினத்தின் பெருங்காவலன் தமிழ் அடையாளம் முகம் முகவரி எல்லாமே தமிழ் நான் தமிழர் கட்சிக்குள்ளடாவன் தமிழ் நாட்டிற்கு மட்டுமல்லையாடாவன் உலகெங்கும் பரவி வாழ்கிற பதினோரு கோடி தமிழ் பேசியனத்தின் தலைவனடாவன் அவன் எங்களுக்கு உருவம் என்றடா உலகம் அவன் எங்களுக்கு பேரல்லடா வரலாறு அவன் தானடா என் இனத்தில் என் இனத்தில் அவன் தானடா அடிமை மேலானது என்று சொல்லி அவன் தானடா சாழ்நடைந்து வாழ்வதிலும் சண்டையை சாவது மேலானது என்று போதித்தவன் அவன் தானடா நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று அவன் தானடா அவன் பின்னால் தானடா மான தமிழ் மக்கள் மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த வீர பெருமக்கள் வீரனின் பின்னாடி தாண்டா நிற்போம் உனக்கு என்ன பிரச்சனை அவனை எதிர்கொள்ள என்னை எதே எதிர்கொள்ள முடியல நீ அவனை போய் பார்க்க அவன்கிட்ட போகாத நீ பெரியார் உன் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம் ஏன் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடி உண்டு இங்கவாறு நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு நான் என் தலைவன் தந்த வெடி உண்ட உண்மையில வீசுறேன் என்ன நடக்குன்னு பாரு ஏன் பத்திற்கு என்ன வீசல வீசினா என்ன ஆவாயின் பார்த்து நீங்க ஒரு உன்னைய பதச்சரத்துல புல்லு கூட முளைக்காது பீக்கார் கார்பன் சேட்டைய வேற எங்கேயாவது வச்சுக்க தம்பி ஒரு கோடி எருமலை அடை காத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான் அந்த நெருப்பு உமிழ்ந்து இருக்கிற துகள்கள் இங்க கூடியிருக்கிறவன்லாம் பத்தவத்தை ஏற்றிட்டு போயிட்டேருவான் தம்பி நீ என் இன பெருமையை என் இன அடையாளத்தை என் மொழியை என் இன வரலாறை நீ திராவிட குப்பையை போட்ட ஐம்பது ஆண்டுகளாக மூடி வைத்திருந்தாய் பிரபாகரன் என்னும் பெருநெருப்பை கொண்டு வந்து அவன் பிள்ளை சீமான் பத்தவத்தை திராவிட குப்பையை ஏற்றி தாண்டா தமிழ் தேசிய அரசியல் பற்றி எரியுது தமிழன் என்ன எதிர்கொள்ள முடியல வாங்க அப்பா அம்மா இங்க வந்து பேசு நான் இந்த தெருவில் பேசு அந்த தருவில் பேசுங்க அதைப்பட்டு விழுப்புரத்தில் கத்துறது திண்டிவனத்தில் வளத்தில் கத்துறது அந்த வேலையை இங்க வரணும் கொஞ்சம் இருங்க பேசுங்க பேசுங்க இருங்க கொஞ்ச நேரம் இருங்க முடிச்சிக்கிறேன் தம்பி நெருப்பு எரிந்து ஒரு பொருட்க வர இருங்க இருங்க நமக்கு ஆதரவா தான் பேசணும்னு நினைக்கிறாரு ஒரு வாக்காளரா பேச நினைக்கிறாரு இருங்க இருங்க தம்பி பொறுமை காத்து ஏய் இருங்க தம்பி உங்களால பாருங்க இடையூறு வருது அமைதியா இருங்க அமைதியா இருங்க ஏ தள்ளுப்பா பேசுனா பாபா சாமி பிடிச்சாடும் பெருசா ஒன்று சொல்றதுக்கு இல்ல சொல்றதுக்கு இல்ல இன்னும் நிறைய இருக்கு இன்னும் எட்டு நாள் கூப்பிட்டு நாள் கூப்பிட்டு இருக்கேன் நேத்த விட இன்னைக்கு தொண்டை கொஞ்சம் சரியா இருக்கேன் தம்பி ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் நாங்கள் திராவிட குப்பைகளை உரமாக்கி தமிழ் தேசிய மரத்தை வளர்க்க வந்த பிள்ளைகள் பெருமரமாக்கிட்டு தான் போவோம் என் அன்பு பிள்ளைகளுக்கு ஒன்றை நான் சொல்லுவேன் நம்முடைய முன்னத்தியர் நம்முடைய முன்னவன் புரட்சியாளர் பழனி சொன்னதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்னரும் தமிழ் மக்களே நீங்கள் இன உணர்வு கொள்ளாதீர்கள் இன பத்து கொள்ளாதீர்கள் இன வெறி கொள்ளுங்கள் இல்லை நீங்கள் ஆளப்படுவீர்கள் ஒருபோதம் ஆழமாட்டீர்கள் என்னரும் தமிழ் மக்களே சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் இன மொழியாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றார் நீங்கள் வலிமை பெற வேண்டும் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றார் நாங்கள் தமிழர்கள் என்ற அடையாளத்துக்குள் தொடங்குங்கள் இனிமேலாவது இனிமேலாவது என் அன்பு மக்களே வாங்க சொல்லுகிற போது அந்த வாங்கு மொழியை ஏக இறைவன் அல்லாஹ் கேட்டு அருள்வாடிப்பான் என்று நம்புகிற என் மக்கள் அதே நம்பிக்கையோடு இந்த எளிய பிள்ளைகள் இருகவன் ஏன் ஏக இறைவனுடன் துவா செய்கிறோம் அல்லா எங்கள் இந்த பிள்ளைகளின் மன வழியையும் குமுறையும் ஆரங்கத்தை கொஞ்சம் கேட்டு எங்களுக்கு அருள் கொடுங்கள் இந்த திராவிட திருட்டு இருளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாருங்கள் நீங்கள் இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு மக்களுக்கு உணர்த்துங்கள் எது நல்லது எது கெட்டது என்று நபிகள் வழியிலே நடந்து நல்ல அரசியலை இந்த நாட்டு மக்களுக்கு உருவாக்குவதற்கு பாடுபடுகிற இந்த பிள்ளைகளுக்கு ஏக இறைவன் எல்லாம் அல்ல அல்லா அருள்வாலிக்கட்டும் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள் தன் இறுதி மூச்சு வரை தன் இறுதி மூச்சு வரை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்த மகத்தான மகன் இந்த பெருமக்களே உங்களிடத்திலே ஒன்றுதான் சொல்வேன் மதவாதத்திற்கு சீமான் பெரியாரை எதிர்ப்பது என்பது மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக போய்விடும் என்று பேசுகிறார் என்னை மட்டுமல்ல இங்கே கோடி இருக்கிற என் தம்பி தெரிந்து கொள்ளும்ல என்னே மட்டுமில்லை இவர்கள் ஐயா பெரியார் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியன் தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலை எழுதி வைத்த நம்முடைய மூதாதை தொல்காப்பியனை ஆரியன் அடிமை என்கிறார் ஏன் நான் நேற்று வந்தவைய அவரே ஆரியன் அடிமைங்கிறான் வடவேங்கடம் தென்குமரை ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகை மாயோன் மேய உலகு சேயன் மேய உலகு உலகு வேந்தன் மேய மேய பெருமணல் வர்ணன் தீம்புணல் உலகு என்று நிலங்களை பகுத்து வகுத்து தந்த வகுத்துமகனார் தொல்காப்பியனையே ஆரிய அடிமை என்கிறார் பிறப்பு ஒக்கு எல்லாவும் இருக்கும் என்றால் இல்லையே மறைமொழியாளர் நம்முடைய வள்ளுவ பெருமகனாரை ஆரியக்கூழி என்கிறார் கம்பனை கபிலரை இளங்கோவை ஆரியக்கூழி என்கிறார் காலேசியாக என்னுடைய அருமை பாட்டன் உன்னுடைய அருமை பாட்டன் அரசனுக்கு அரசன் பெருவுடையார் கோயிலை கட்டி தந்த வருமகனார் நம்முடைய அருண்மொழி சோழனம் பாட்டனை ஆரிய கூலி என்கிறார் நாம் ஆரிய கூலி பெரியார் யார் என்றால் திராவிட கூட்டாளி ஆரிய கூட்டாளி ஆரிய கூட்டாளி மட்டுமல்ல அவர் ஆரிய அடிமை மட்டுமல்ல ஆங்கில அடிமையினாகவும் வாழ்ந்திருக்கிறார் ஆரிய கூட்டில்தான் அவர்கள் அரியணைக்கே வந்திருக்கிறார்கள்